அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆனைமுகனின் தம்பி அழகன் முருகரை மனதார ஒரு முறை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை எந்நாளும் காக்கும் செந்தூர் முருகனே போற்றி. நேயர்களே, கவலைப்படாதீங்க. இனி உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு மனதார நினைக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் படைத்தவங்க. இவங்களுக்கு சுயநலம்னா என்னன்னு கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு புது நலத்தோடையே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தம் மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மற்றவங்க கிட்ட வெளிக்காட்ட ரொம்பவும் தயங்குவாங்க. பரவாயில்லப்பா, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, நீ எங்க இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி பழகியவர்கள் நீங்கள். தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை நினைச்சு துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தங்களுக்கு நெருங்கிய உறவோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, உடனே ஓடிப்போய் உதவி செய்யக்கூடிய ஒரு தர்ம குணம் இவங்க கிட்ட இருக்கு.
நம்ம தனுசு ராசிக்காரங்க பல இடங்கள்ல தத்துவங்களை பேசி அதனாலேயே நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்காங்க. இது வரைக்கும் நிறைய கட்டுப்பாடுகளோடு இருந்துட்டீங்க. இனிமே அந்த பழைய நம்பிக்கைகளையெல்லாம் விட்டுட்டு தைரியமாக வெளியில வாங்க. புதுசாக ஒரு கூட்டமைப்பிலிருந்து வெளியில வாங்க. பழைய கூட்டணியே வேண்டாம். அரசியல், ஆன்மீகம், தொழில் என எல்லா பழைய சிலபஸ்களையும் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்குன்னு புதுசாக ஒரு சிலபஸை உருவாக்குங்க. உங்களுடைய அந்த கெட்டிக்காரத்தனம்தான் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியாய் அமையப்போகுது. ரொம்ப நாளாக உங்களை வாட்டி வதைத்த மருத்துவ பிரச்சனைகள் எல்லாம் இனி விலகப் போகுது. மருந்து சம்பந்தப்பட்ட திட்டங்கள் எல்லாமே இனி சிறப்பாக இருக்கும். பணத்தை சேர்க்கணும், நமக்காகவும் கொஞ்ச காலம் வாழணும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான எண்ணம் உங்கள் மனசில் வரப்போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இனி சுமூகமாக நீங்கும். மேத்து வரைக்கும் உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட இனி நண்பர்களாக மாறுவாங்க. பிரிந்து போன உறவுகள் மீண்டும் ஒன்றிணையும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. ஏன்னா காரியங்கள் ரொம்ப ஸ்லோவாக போகும். டைம் மேனேஜ்மெண்ட் இந்த வருஷம் நீங்கள் கட்டாயம் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நேரம் அப்படியே கடந்து போயிடும்.
அதனால் அலாரம் வச்சுக்கங்க. முக்கியமான தேதி, மாதம் இதையெல்லாம் அலாரத்தில் ஃபிக்ஸ் பண்ணுங்க. கிடைக்கிற சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
உங்களுக்குள்ள ஒரு விதமான தூக்கமும் சோம்பேறித்தனமும் வரும். அதை முதல்ல தூக்கி போடுங்க. யாரையும் கண்ணை மூடிக்கிட்டு நம்ப வேண்டாம். மறதி கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். அதனால் மனசில் தைரியத்தை மட்டும் வர வச்சுக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கையில் தங்கலைன்னா கவலைப்படாதீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா உங்களுக்கு தேவையற்ற மருத்துவ செலவு வரலன்னு அர்த்தம். மன பயத்தை தூக்கி எறியுங்க. சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ஆசைப்படுங்க. கண்டிப்பாக புதிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கும். கல்யாண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ரொம்ப காலமாக தடைப்பட்டிருந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இனி எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னெல்லாம் நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டாம். ஏன்னா அதை நிறைவேற்ற முடியாமல் கூட போகலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா காலத்துக்கு தலைவணங்கி உங்கள் பலவீனங்களை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்க. அரசியல் கட்சிகள் தேர்தலில் தோச்சா மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கிறோம் அப்படின்னு சொல்றது போல உங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை நீங்களே சரி செய்ய முயற்சி செய்யுங்க. இந்த 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து நான் மாற வேண்டும் என்று மட்டும் உறுதிமொழி எடுக்காதீங்க. ஏன்னா மனிதர்களுக்கும் நாம் எடுக்கக்கூடிய அந்த வைராக்கியமான உறுதிமொழிக்கும் ஒரு இணைப்பு ஏற்படாது. நாம் மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப மாறி செயல்பட வேண்டும். மாறாக வீடு கட்டணும், புது பைக் வாங்கணும், நீட் தேர்வில் பாஸ் பண்ணணும், ஒரு நல்ல கௌரவமான வேலையில் இருக்கணும், கார் வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்தமாக தொழில் தொடங்கணும், இது போன்ற கனவுகளை மட்டும் முடிவு செய்யுங்க. நான் மாறுகிறேன் என்று மட்டும் கனவு காணாதீங்க. ஏன்னா அதில் தான் நாம் பின்வாங்குறோம், உடைகிறோம், வருத்தப்படுறோம். தனுசு ராசிக்காரங்க தனக்கென ஒரு பாணியை எப்போதுமே வச்சிருக்கணுங்க. ஆதியும் அந்தமும் தெரிந்து செயல்பட வேண்டும். இந்த வருடத்துல யாரையும் கண்மூடித்தனமா நம்ப வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல், ஒரு இமேஜ், ஒரு ட்ரேட்மார்க் இருக்கணும். கடந்த வருடத்துல சில தவறுகள் நடந்திருப்பதற்கு காரணம் உங்களுடைய உரிமைகளையும் உங்க மனசையும் இன்னொருத்தவங்களுக்கு விட்டு கொடுத்தது தான். அதை இந்த வருஷம் நீங்க செய்யவே கூடாது. கெட்டிக்காரத்தனம் இப்போ ரொம்ப முக்கியம். சந்தர்ப்பத்தை பார்த்து செயல்படணுங்க.
தனுசு ராசிக்காரங்க நிறைய இடங்கள்ல தத்துவங்களை பேசி பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. கட்டுப்பாடோட இருந்தது போதும். இனிமே பழைய கூட்டமைப்புகளை தூக்கி எறிஞ்சிட்டு உங்க கெட்டிக்காரத்தனத்தால வெற்றியை நோக்கி ஓடுங்க. பணத்தை சேர்த்து வைப்பீங்க. நமக்காக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல ஆழமா வரப்போகுது. பெயர், புகழ், செல்வம் என என்றைக்கும் குறையில்லாத தனுசு ராசியினரே, இந்த மாதம் வாழ்க்கை ஒரு புதிய உயரத்தை தொடப்போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. ஆனா முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. வழக்கத்தை விட செலவுகள் கூடுங்க. கையில இருக்கிற காசை கொஞ்சம் கவனமா செலவு பண்ணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். குடும்ப சுகம் பூரணமா கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே திருப்திகரமான நிலை இருக்கும். பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை கிடைக்கும். சுபகாரியங்கள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீங்க. வாய்க்கு ருசியான இனிப்பு உணவுகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் முதலியவற்றில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள்ல சாதகமான நிலையே உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகரிப்பதோடு அலைச்சலும் இருக்கும். அதனால சோர்வு உண்டாகும். கவனமாயிருங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் கொஞ்சம் தாமதமா வரும். உடன் இருப்பவர்களுடன் பேசும்போதும் கவனம் தேவை. கலைத்துறையினர்களுக்கு எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில்ல போட்டிகள் அதிகரித்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பிற கலைஞர்கள் தட்டி செல்ல வாய்ப்பிருக்கு. வரவேண்டிய பணத்தொகையும் கொஞ்சம் தாமதப்படும். தடைபட்டு கொண்டிருக்கும் வேலையில கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் பொருளாதார நெருக்கடிகளை ஈஸியா சமாளிக்கலாம். அரசியல்வாதிகள் மக்களின் ஆதரவை பெற அவங்களோட தேவையை அறிந்து செயல்படுறது உத்தமம். அமைச்சர்களின் கெடுபடிகள் அதிகரிக்கிறதுனால கட்சி மாறக்கூடிய சூழ்நிலைகள் கூட உண்டாகலாம். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவாங்க. எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். மாணவர்கள் திறமையா செயல்பட்டு கல்வியில முன்னேற்றம் காண்பாங்க. கூடுதல் நேரம் படிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. மாணவ செல்வங்களே, விடாமுயற்சி பண்ணுங்க. அடுத்ததாக நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு விரிவா பார்க்கலாங்க. முதல்ல மூலம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் அரசியல்வாதிகள் சீரான பலன்களை எதிர்பார்க்கலாம். மாணவ மணிகள் சிகரத்தை தொட்டு படிக்க போறீங்க. உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன்கள் வந்தே தீரும். வழக்கு விவகாரங்கள் மேலும் தள்ளி போகும். தெய்வ பக்தி அதிகரிக்கும்.
பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மனசுல சுய நம்பிக்கை அதிகரிக்கும். இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகி செல்வாங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி உங்களை தேடி வருவாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம். இந்த மாதம் எதிலும் கவனமா பேசுறது நல்லதுங்க. வீண் பலி உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோகும்படியான சம்பவங்கள் உருவாகலாம். அதனால கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் மட்டுமே நன்மைகளை தரும். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவை. வெளிநாடு செல்லும் திட்டம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் செய்வோர் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது.
உங்கள் வாழ்க்கையில் நல்லது தான் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனி ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. கடைசியாக உத்ராடம். இந்த மாதம் சில நேரங்களில் கெட்ட கனவுகள் தோன்றும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்லலாம். மனசுல நிலையான எண்ணம் இருக்காது. ஆனால் பண நெருக்கடிகள் குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். வீண் பகைகள் ஏற்பட்டு பின் விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் வீண் விமர்சனங்கள் வரலாம். அதை கண்டுக்காதீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நன்மைகள் நடக்கணும்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த ஈசனை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் பிரச்சனைகளும் பனி போல காணாம போயிருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.